வணக்கம், நான் தான் உங்கள் Rasi Rider. 19ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு ராசிபுரத்துலேருந்து நானும் நம்ம நண்பர் காந்தின்னு ஒருத்தர், அவர் வீநகர் எலக்ட்ரிஷியன், ரெண்டு பேரும் நம்மளுடைய சிபிசி பைக்கில் ஒரு 490 Km one day ride. Night வரத்துக்கு நாங்கள் அநேகமாக ஒரு 12 மணி சம்திங் ஆகிடுச்சு. மொத்தம் கவரேஜ் பண்ணது வந்துட்டு தமிழ்நாடு, கர்நாடகா ஸ்டேட்டுக்குள்ளார கொஞ்சோண்டு போனோம். Namakkal district, Salem district and Dharmapuri district, Erode district முடிச்சுட்டு இப்படியே வந்தோம். நல்லா இருந்தது. கொஞ்சம் வெயில் ரொம்ப ஜாஸ்தி. என்னுடைய சிபிசி 1999 மாடலில் தான் போயிட்டு வந்தேன். ராசிபுரத்துலேருந்து கிளம்பி சேலம், ஓமலூர், ஓமலூருக்கு அடுத்தது வழியில் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா தொப்பூரில் சாப்பிட்டுட்டு அடுத்தது தருமபுரியில் என்னுடைய நண்பர் மாதேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூ பண்ணிவிட்டு, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தருமபுரிக்கு லெஃப்டில் ஒரு எஃப்எம் ஸ்டேஷன் அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூ பண்ணிவிட்டு, அதுக்கு அடுத்தது நாங்கள் வந்துட்டு ஒகேனக்கல் போயிட்டு, ஒகேனக்கல்ல அப்படி சும்மா சின்ன ஒரு ரைடு போயிட்டு, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கனாக்கா என்ன பண்ணோம், அங்கே ஒரு பர்சலில் நம்ம பைக் எடுத்து வச்சுக்கிட்டு கர்நாடகா ஸ்டேட்டு காவிரியினுடைய அக்கறையிலிருந்து பாலாறு போனோம். அது பூரா கர்நாடகா ஸ்டேட்டு. அங்கே வழியில் வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு தான். அங்கே ஒரு 2-3 ஜீப் சஃபாரிலாம் இருக்குது. அது நாங்கள் போகிற டைமுக்கு அது உகந்ததில்லை. இரவு 3 மணிலிருந்து, அதாவது மத்தியானம் 3 to 6 வரைக்கும் தான் வந்துட்டு அந்த சஃபாரி. அது சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு நாளைக்கு நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். அப்படி பாலாறு வந்து பாலாறுன்றது மறுபடியும் அப்படியே மாதேஸ்வரன் ஹில்ஸ் போயிட்டு அப்படியே நாங்கள் பெட்ரோல் மட்டும் தான் அங்கே அடித்தோம். அங்கே எங்கேயும் சுற்றி பார்க்குற அளவுக்கு டைம் இல்லை. ஏன்னா நாங்கள் நைட் ஆகிடும், யானைக்காடு. அப்புறம் கீழே மறுபடியும் டவுனில் இறங்கணும். இறங்கிட்டே போனோம்னாக்கா வந்துட்டு இதில் என்னென்னாக்கா அந்த கர்நாடக ஒகேனக்கல் ரோடு அதிலிருந்து பாலாறு வரைக்கும் ரோடு ரொம்ப மோசங்க. அப்புறம் மாதேஸ்வரன் ஹில் ரோடு சூப்பர். அதிலிருந்து மறுபடியும் அந்த கீழே இறங்குதுல ஹன்னூர் ரோடு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ஹானூர் வந்துட்டு ஹானூரில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அதில் இடது பக்கம் அப்படியே திரும்பினோம்னா இந்த மாதிரி உடையார்பாளையம் Tibet செட்டில்மெண்ட்னு சொன்னாங்க. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அங்கே பாதி பேர் தமிழும் பேசுகிறாங்க, கன்னடமும் பேசுகிறாங்க. Tibet செட்டில்மெண்ட்டுக்கிட்ட போயிட்டு உள்றாலாம் பக்கமாக அவங்களுடைய கோவில்கள் மற்றும் அவங்க வீடு அந்த இடம்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தமிழ்நாடை நோக்கி போனோம். தமிழ்நாடு நோக்கி போகும்போது நம்மளை சந்திக்கிற மொதல் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கேர்மலம் அந்த இடம். அதிலிருந்து அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் தமிழ்நாடு பார்டர் வந்துடுது. அதுக்கப்புறம் அப்படியே ஆரேபாளையம் ஆசனூர் போயிட்டு சரி யானை ஏதாவது இருக்குமான்னு பார்த்தோம். நேற்று யானை எதுவும் கிடைக்கவே இல்லை. அப்படி கொஞ்சம் தூரம் போயிட்டு கீழே இறங்கும்போது திம்மம் ஃபாரஸ்ட்டில் வந்து ஒரு கடையில் டீ கடையில் சாப்பிட்டு அப்படியே கீழே இறங்கணும். கீழே இறங்கு அப்புறம் எங்கன்னா அப்புறம் வந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு ராசிபுரம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா மணி ஒரு 12. இது ஒரு ரைடு. அநேகமாக 3 பாகமாக நான் போடுவேன். தயவு செஞ்சு பாருங்கள். ஒரு பாகம் அநேகமாக 10 நிமிஷமாக இருக்கும். கொஞ்சம் எடிட்டிங்லாம் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாகம் இன்றைக்கி 20ஆம் தேதி நான் உங்களுக்கு எப்படியும் அப்ளை பண்ணிடுறேன்.
நான் வீட்டிலிருந்து கிளம்பி இப்போ வந்துட்டு நானும் நம்ம நண்பர் காந்தி ரெண்டு பேரும் அப்படியே மேட்டூர், பாலாறு, மாதேஸ்வரன் மலை அந்த வழியாக அப்படியே Tibet செட்டில்மெண்ட்டு போயிட்டு அப்படியே சத்தியமங்கலம் வழியாக கீழே இறங்கலான்னு பிளான் இருக்கோம். பெட்ரோல் அடிச்சுக்கிட்டோம். இன்றைக்கி நம்ம ரைடு பண்ணுற வண்டி சிபிசி. நான் நம்ம நண்பர் காந்தி, வீநகர், அவர் நம்ம ஃப்ரெண்டு, ரொம்ப ஒரு 30 வருஷமாக ஃப்ரெண்டு, எலக்ட்ரீஷியனாக இருக்கார். ரெண்டு பேரும் தான் போகிறோம். அண்ணங்கிட்ட தான் பெட்ரோல் அடித்தோம். மனசார அடித்தார் 500 ரூபாய். சரி ரைட்டு. எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு என்ன தேதி? 19ஆ? இன்றைக்கி தேதி 19. சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் வந்து பூமிக்கு திரும்புகிறாங்க. அவங்க பத்திரமா வந்து சேரணும்னு சொல்லிட்டு மனசார நம்ம வாழ்த்துறோம், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் வந்து சேலத்துலேருந்து ஓமலூர் டோல்கேட் வந்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ரூட்டில் போகலான்ட்டு நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஓமலூர் போய் மேட்டூர், கொளத்தூர், பாலாறு போகலாமா, இல்லை தருமபுரி ஒகேனக்கல் போய் ஒகேனக்கல்லேருந்து பர்சில்ல வண்டி தூக்கி வச்சுக்கிட்டு போய் போகலாமான்னு ரெண்டு யோசனையில் இருக்கேன். வாங்க அந்தாண்ட போயிட்டு பேசிக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி ஒகேனக்கல் போய் நம்ம அப்படியே போக போகிறோங்க. தருமபுரி போகிறதுக்கு முன்னாடி தீவட்டிப்பட்டிக்கு அடுத்தது தொப்பூர் ஃபாரஸ்ட்டு, அதில் போய்கிட்டு இருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். தொப்பூர் வந்து ஒரு கனவாம்பாங்க. ஆனால் கொஞ்சம் அந்த தொப்பூர் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் எல்லாரும் கேர்ஃபுல்லாக போனால் நம்ம இப்போ தொப்பூர் கணவாயில் இருக்குங்க. பாருங்க மேகங்கள் பூரா பாருங்க, அந்த தொப்பூர்னுடைய அந்த மலையில அப்படியே மோதிக்கிட்டு போகுது பாருங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குது. இந்தாண்ட சூரியனை, இந்தாண்ட பாருங்க மேகங்கள், மலையை தொட்டு.
தொப்பூரில் வந்துட்டு சாப்பிட்றதுக்காக நிறுத்தியாச்சுங்க. எந்த இடம்னா இந்த கடை பேர் மாதையன் கடைன்னு பாருங்க. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாம் நல்லாயிருக்கும். அண்ணன் தான், நான் ஏற்கனவே அங்கே சாப்பிட்ருக்கேன். நான் வரட்டுங்களா? தொப்பூரில் அடிக்கடி விபத்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது இந்த இடம் தாங்க. ஏறும்போது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா இறங்கும் போது தான் கொஞ்சம் வேகமாக வந்துடுறாங்க, ஏதாவது விபத்து நடந்துடுது. பெரும்பாலும் இந்த டேர்னிங்கில் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். அங்கே தான் பார்த்தீங்கன்னா விபத்துக்கள் அதிகமாக நடக்கும். எஸ்பெண்ட் பேர் வந்து திரும்புது இல்லைங்களா, இந்த இடத்துல தாங்க நிறைய நடந்திருக்கு. லாரி பாருங்க, பிரேக் டவுன் ஆயிருக்கு.
லாரிக்காரன் பாருங்க எவ்வளோ வேகம் போறாரு. கொஞ்சம் அந்த இடத்துலலாம் ஸ்லோ பண்ணி வந்தா என்ன, கோ ஸ்லோ கோ ஸ்லோன்னு அவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க காவல்துறைக்காரங்க. ஒவ்வொரு வண்டிக்கும் கூட வர முடியும். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக போயிட்டாங்கன்னா போதும், ஏகப்பட்ட விபத்தை தவிர்க்கலாம். என்ன ஒரு இதா 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் இந்த இடத்துல என்ன தவறே கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு 3 கிலோமீட்டர் அவ்வளோதான்.